எகிப்து என்று சொன்னவுடனேயே நமது ஞாபகத்திற்கு வருவது பிரமிடுகளும் பேரழகி கிளியோபாட்ராவும் தான். பண்டைய எகிப்தின் வரலாறாக இருந்தாலும் ரோமானிய பேரரசின் வரலாறாக இருந்தாலும் கிளியோபாட்ரா ஒரு பேரழகின் சக்தியாக வலம் வந்தவர். கிளியோபாட்ராவின் காலம் கிமு அறுபத்தி ஒன்பதிலிருந்து கிமு பன்னிரண்டு வரை என்று வரலாறு சொல்கிறது. சரித்திரத்தின் கருப்பு ராணி என்று புகழப்படுகின்ற கிளியோபாட்ரா தாலமி வம்சத்தின் கடைசி ராணியாவார். இவருக்கு முன்பாக ஆறு கிளியோபாட்ராக்கள் இருந்திருக்கின்றனர். தாலமி வம்சத்தில் எகிப்தை ஆண்ட ஏழாவது கிளியோபாட்ரா இவர்தான். எகிப்து தேசத்தின் மாபெரும் பேரரசியாக, மயக்கும் பேரழகியாக, ஒரு மிகச்சிறந்த காதலியாகத்தான் கிளியோபாட்ராவை சரித்திரம் வர்ணிக்கிறது. வேறொரு கோணத்தில் அதே வரலாறு அவளை ஆதிக்க வெறி படைத்தவள் என்றும் குறிப்பிடுகிறது. அவளோ பேரழகு பெட்டகம், சொற்களால் வர்ணிக்க முடியாத பேரழகு. ஆனாலும் பேராசை நிறைந்த ஒரு தீராத புதிராகத்தான் இவரை சரித்திரம் குறிப்பிடுகிறது. உண்மையில் கிளியோபாட்ரா பேரழகியா? இந்த கேள்வி இன்று வரையில் புரியாத புதிராகத்தான் நிலவி வருகிறது. இருந்தாலும் உலகம் அவளை பேரழகின் அடையாளமாகவும் பேரழகு அதிசயம் என்று தான் நம்பி வருகிறது. அழகுக்காக கிளியோபாட்ரா நினைவு கூறப்பட்ட போதிலும் கிளியோபாட்ரா அவரது காலத்தைச் சேர்ந்த மற்ற பெண்களைப் போல அல்லாமல் கணிதம், தத்துவம், வானவியல், போர் உத்திகள் போன்றவற்றை ஆர்வத்துடன் கற்றுத் தேர்ந்தவர். மேலும் பன்மொழி புலமை அவரிடம் இருந்தது. குறைந்தபட்சம் பனிரெண்டு மொழிகளை அவர் பேசினார் என்றும் அதனால்தான் பதினேழு வயதிலேயே எகிப்தின் அரியணையில் அமரக்கூடிய திறமையை படைத்திருந்தார் என்றும் கூடத்தான் சரித்திரம் சொல்கிறது. மேலும் ரோமானிய பேரரசின் வல்லமைமிக்க அரசனான ஜூலியஸ் சீசரையும் அவரது தோழனான மார்க் ஆண்டனியையும் கூட தனது சிறு கண்ணசைவினால் தனது கால்களில் விழச் செய்யக்கூடிய திறமை படைத்த அழகியாக இருந்தாள் கிளியோபாட்ரா. கிளியோபாட்ரா தினமும் பாலில் குளிப்பவள் என்றும் கண்களில் பல வண்ணங்களினால் மையை தீட்டிக் கொள்பவள் என்றும் முத்துக்களை எடுத்து ஒயினில் இட்டு அதனை அருந்துவாள் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. மாசிடோனிய கிரேக்க இனத்தவராக இருந்தாலும் கிளியோபாட்ரா ஒரு எகிப்தியராகவே தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார். தனது இளமை பருவத்திலேயே எகிப்து கலாச்சாரத்தை முழுமையாக அறிந்து கொள்ளவும் ஆழமாக புரிந்து கொள்ளவும் பல முயற்சிகள் எடுத்தவர் கிளியோபாட்ரா. முன்னூறு ஆண்டுகளாக அவரது வம்சத்தில் யாருமே எகிப்து மொழியை சரியான விதத்தில் தெரிந்து கொள்ளாமல் அறிந்து கொள்ளாமல் இருந்த பொழுது, அதற்கான எந்த முயற்சியும் எடுக்காமல் இருந்த பொழுது கிளியோபாட்ரா மட்டுமே அந்த எகிப்து மொழியை முழுமையாக கற்று தேர்ந்தவர் என்று சரித்திரம் கூறுகிறது. பிறப்பால் ஒரு எகிப்தியராக இல்லாமல் இருந்தாலும் எகிப்திய கடவுள்கள், அவர்களின் கலாச்சாரம், இன உணர்வு ஆகியவற்றை பற்றிய அவரது ஆழமான ஆர்வமும் விழிப்புணர்வும் அவரை எகிப்து தேசத்தின் அதி முக்கியத்துவம் வாய்ந்த ராணி என்று பிரகடனப்படுத்தியது. கிளியோபாட்ரா தன்னைத்தானே ஒரு தெய்வமாகவும் காட்டிக்கொண்டிருக்கிறாள். அது மட்டுமின்றி தனது மகனான சிசேரியனையும் ஒரு கடவுளாகத்தான் அவள் காட்டியிருக்கிறாள். இதன் காரணமாகத்தான் மக்கள் தன் மீது தீராத பிரியத்துடன் இருந்தார்கள் என்றும் அவர்களது வாழ்வு வளம் பெற்றதற்கும் இதுவே முக்கிய காரணம் என்றும் அவர் நம்பினார். பல நூற்றாண்டுகள் கடந்து போன பின்பும் கூட உலக வரலாற்றில் கிளியோபேட்ராவின் புகழ் அழியாது நிலைத்திருக்க காரணம் அவளது பேரழகு மட்டுமல்ல, அவளது ஆளுமை திறன், அரசியல் நுண்ணறிவு, அவளது சாதனைகள், புத்தி கூர்மை என்பதுதான் என்றால் அதனை யாராலும் மறுத்து கூறவே முடியாது. கிளியோபேட்ராவின் அழகு, அவளது வாழ்க்கை முறை, பல்வேறு வகையான ரசனைகள், ஏன் அவளது மரணம் என்று அவள் சரித்திரத்தின் ஒவ்வொரு அத்தியாயமும் ஆச்சரியங்களாலும் சர்ச்சைகளாலும் புதிர்களாலும் தான் நிரம்பியிருக்கிறது. விவாதங்கள் எதுவுமே இன்றி வரலாறு ஒத்துக்கொள்கின்ற விஷயம் என்னவென்றால், ரோமானிய பேரரசின் பிடியில் எகிப்து சிக்கிக்கொள்ளாமல் இரையாகாமல் தப்பிப்பதற்கான காரணம் கிளியோபேட்ரா தான். ஆனால் அதுபோலவே சிக்கிக்கொண்டதற்கான காரணமும் கிளியோபேட்ரா என்பதைத்தான் வரலாறு சர்ச்சைகளின்றி ஒத்துக்கொள்கிறது. எகிப்து தேசத்தினுடைய அழகிய பேரரசி என்பதையும் தாண்டி பிறர் அஞ்சக்கூடிய வலிமை மிக்க புத்திசாலித்தனமான அரசியல்வாதியாகத்தான் கிளியோபேட்ரா இருந்திருக்கிறார். கிமு ஐம்பத்தி ஒன்றிலிருந்து கிமு முப்பதிற்கு இடைப்பட்ட காலத்தில் அவரது ஆட்சியின் பொழுது நிகழ்ந்த உள்நாட்டு போரினால் திவாலாகி போய் பிளவுபட்டிருந்த தனது நாட்டினை மீண்டும் செழிப்பையும் அமைதியையும் கொண்டு வந்து நிலைநாட்டிய பேரரசி என்று இவர் அறியப்படுகிறார். அது மட்டுமின்றி இடைக்கால அரபு நூல்கள் கிளியோபேட்ராவை ஒரு கணிதவியலாளர், வேதியியலாளர், தத்துவ ஞானி என்றெல்லாம் வர்ணிக்கின்றன. அது மட்டுமின்றி இவர் பல நூல்களை எழுதியதாகவும் வரலாற்று குறிப்புகள் சொல்கின்றன. முக்கியமாக வரலாற்று ஆசிரியர் அல் மசூதியின் குறிப்புகளின்படி இவர் பன்மொழி புலவராகவும் கூட இருந்திருக்கிறார் என்கிறது. அவரது தாய்மொழியான கிரேக்கம், எகிப்தியன், அரபு, ஹிப்ரு என்று பனிரெண்டு மொழிகளை அறிந்து ஒன்பது மொழிகளில் மிக திறமையாக பேசக்கூடிய புலமை வாய்ந்தவராகத்தான் இவர் இருக்கிறார் என்று வரலாற்று குறிப்புகள் சொல்கின்றன. எகிப்தினை ஆண்ட பனிரெண்டாம் தாலமிக்கு கிளியோபாட்ரா என்ற மகளும் பதிமூன்றாம் தாலமி, பதினான்காம் தாலமி என்று இரண்டு மகன்களும் இருந்தனர். கிளியோபாட்ராவின் தாயின் பெயர் இசிஸ். இது ஒரு பண்டைய எகிப்து தெய்வத்தின் பெயரை குறிக்கிறது. பனிரெண்டாம் தாலமியின் இறப்பிற்கு பிறகு பண்டைய எகிப்தின் முறைப்படி ஒரு பெண் முடிசூட்டிக் கொள்ளவோ அரசாளவோ இயலாது. இதன் காரணமாக கிளியோபாட்ரா தனது சகோதரர்களையே மணமுடிக்கிறாள். அவர்களுக்குள் மூத்தவர் என்பதனால் இவரே அரியணையிலும் ஏறி அரசியாக முடிசூட்டிக் கொள்கிறார். இவரது தந்தை ஆட்சியில் இருந்த பொழுதே அதிகாரத்தினை இவர் பகிர்ந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. நாட்டின் அமைச்சர்களும் வணிகர்களும் தங்களது எண்ணத்தை எல்லாம் தாலமியை கொண்டே நிறைவேற்றிக் கொள்கின்றனர். இதன் காரணமாக கிளியோபாட்ராவின் அரசு பறிபோனதுடன் எகிப்தினையும் விட்டு அவள் விரட்டப்படுகிறாள். அங்கிருந்து அவள் சிரியாவிற்கு செல்கிறாள். அங்கு ஜூலியஸ் சீசர் என்னும் மாபெரும் வீரன் எப்படியாவது எகிப்தை போரிட்டு வெல்வதற்கான திட்டத்தில் இருப்பதை அறிந்து கொள்கிறாள். பிறகு அவள் தந்திரமாக சீசருடன் இணைந்து அவருடன் அவரது துணையுடன் எகிப்தை வெல்வதற்கும் திட்டமிடுகிறாள். சீசருக்கும் கிளியோபாட்ராவின் கணவனுக்கும் நடந்த போரில் கிளியோபாட்ராவின் கணவனை சீசர் கொன்றுவிடுகிறான். கிளியோபாட்ராவின் பேரழகில் மயங்கிய சீசர் அவளையே திருமணம் செய்து கொள்கிறார். இவர்கள் இருவருக்கும் சிசேரியன் என்ற குழந்தை பிறக்கிறது. வெகு நாட்களாக கிளியோபாட்ராவின் அழகிலேயே மயங்கி கிடந்த சீசர் மீண்டும் ரோமாபுரிக்கு திரும்பும் பொழுது அவரது தோழனான புரூட்டஸின் மூலமாக கொலை செய்யப்படுகிறார். சீசர் கொலை செய்யப்பட்ட பிறகு சீசரின் வாரிசுகளும் தளபதிகளும் ரோமாபுரியில் சண்டையில் ஈடுபடுகின்றனர். தனது கணவனை இழந்த கிளியோபாட்ரா மிகுந்த துயரத்திலும் தனிமையிலும் வாடுகிறாள். அப்பொழுது அவள் சீசரின் படை தளபதியான ஆண்டனியை சந்திக்கிறாள். அவளது பேரழகில் மயங்கிய ஆண்டனி அவளையே திருமணமும் செய்து கொள்கிறான். அப்பொழுது கிளியோபாட்ரா தனது இரண்டு சகோதரிகளையும் மீந்திருக்கும் தனது சகோதரனையும் திட்டமிட்டு கொலை செய்வதாக நாம் அறிகிறோம். இதனால் வாரிசு சண்டை என்ற பெயருக்கே இடமில்லாது செய்து விடுகிறாள். ஆண்டனி கிளியோபாட்ராவிற்கு இரண்டு இரட்டையர்கள் பிறக்கிறார்கள். இரண்டாம் கிளியோபாட்ரா செலின், அலெக்சாண்டர் ஹெலியோஸ் என்பவர்கள் அவர்கள். சீசரின் வாரிசான ஆக்டேவியஸ் சீசர் கிளியோபாட்ராவை எதிர்க்கிறார். எகிப்தின் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக அவர் ஆண்டனியுடன் போர் புரிந்து ஆண்டனியை கொலை செய்கிறார். மார்க் ஆண்டனியை கிளியோபாட்ரா தீவிரமாக காதலித்தவள். எனவே அவளால் ஆண்டனியின் மரணத்தை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. அவள் மிகவும் துயரடைகிறாள். அந்த துயரத்தின் காரணமாக ஒரு நாள் அவள் ஆஸ்ப் என்று சொல்லக்கூடிய கொடிய விஷமுள்ள பூநாகத்தை தனது மார்பகங்களை தீண்டச் செய்து இறந்து விடுகிறாள். ஆனாலும் கிரேக்க வரலாற்று அறிஞர்கள் அவளது மரணம் குறித்து பல்வேறு வகையான செய்திகளை நமக்கு சொல்கிறார்கள். செபர் என்கின்ற வரலாற்று அறிஞரானவர் அவர் பண்டைய எகிப்தின் தாவர விஷத்தை அருந்திதான் இறந்து போனார் என்று சொல்கிறார். பண்டைய பாடலாசிரியர்களும் கூட இதே கருத்தை தான் தங்கள் பாடலில் பதிய வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட கிளியோபாட்ரா பாம்பு தீண்டி இறந்ததாகத்தான் பல ஓவியங்கள் நமக்கு சொல்கின்றன. பல வரலாற்று ஆய்வுகள் எகிப்தின் சம்பிரதாய நிகழ்வுகளில் கிளியோபாட்ரா தன்னை இசிஸ் தெய்வமாகவே அலங்கரித்துக் கொண்டு எகிப்தின் வீதிகளில் உலா போனதாக கூறுகிறது. எகிப்தின் புகழ்பெற்ற சமகால ஆதாரங்கள் கிளியோபாட்ராவை எகிப்திய மக்கள் மிகவும் நேசித்ததாகவே சொல்கிறார்கள். உலகமே வியந்து இன்று வரை பாராட்டும் பேரழகியான கிளியோபாட்ரா ஒரு உண்மையான எகிப்திய பாரோவாகத்தான் வாழ்ந்து மறைந்தார் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. இன்று மட்டுமல்ல, என்றுமே கிளியோபாட்ராவின் புகழ் அழியாது நிலைத்திருக்கும் என்பதையும் யாரும் மறுக்கவே இயலாது.